கடந்த மாதம் இஸ்ரேலும் ஏமன் ஹவுதி கிளர்ச்சியாளரும் ஏவுகணைப் போரில் ஈடுபட்டிருந்தனர். அமெரிக்கா 3 ஈரான் அணுமின் நிலையங்களை குண்டு வீசிய பிறகு ஈரான் ஹார்முஸ் ஜலசந்தியை மூட முடிவு செய்தது. இது உலகிற்கு 25% கச்சா எண்ணெய் விநியோகத்தை குறைக்கும். வரும் நாட்களில் கச்சா எண்ணெய் விலை உயரும். இப்போது ஏமன் ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் செங்கடல் வழியாக பயணிக்கும் அமெரிக்க கப்பல்களை குறிவைத்து தாக்குவோம் என்று கூறுகிறார்கள். சூயஸ் கால்வாய் செங்கடலை மத்தியதரைக் கடலுடன் இணைக்கிறது. இது ஐரோப்பாவிற்கும் ஆசியாவிற்கும் இடையே ஒரு குறுகிய கடல் வழியை வழங்குகிறது.
இந்த கால்வாய் சுமார் 193.3 கிலோமீட்டர் 120.11 மைல் நீளம் கொண்டது. மத்தியதரைக் கடலில் உள்ள போர்ட் சைடில் இருந்து செங்கடலில் உள்ள சூயஸ் வரை செல்கிறது. அமெரிக்கா தனது அனைத்து வணிகக் கப்பல்களையும் பாதுகாக்க செங்கடலுக்கு துருப்புக்களுடன் விமானம் தாங்கி கப்பல்களுடன் 5 முதல் 6 போர் கப்பல்களை அனுப்ப வேண்டியிருக்கும். அதில் சரக்கு கப்பல், கச்சா எண்ணெய் கப்பல் அல்லது மற்றும் வழி பாதையில் அமெரிக்க கப்பல்கள் ஆசியாவை அடைய ஆப்பிரிக்காவை சுற்றி 19,000 கிலோமீட்டர் பயணம் செய்ய வேண்டும். இது பயண நேரத்தை அதிகரிக்கும். மேலும் கப்பல் பயம் கட்டணமும் 47 முதல் 55% வரை அதிகரிக்கும்.